சிவாய நம. பக்தராய் பணிந்தவர்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனே பாடுவார்கள் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் மீது வைத்தவர்க்கும் அடியேன், முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, K G F. ராசிக்கு பதினோராவது வீடு கும்ப ராசி. கும்பராசிக்கு ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் மீன ராசியில சனி பகவான் பயிற்சியாயிருக்கு. கும்பராசிக்கு அதிபதியும் சனி பகவான். அவர் ராசிநாதனுக்கு ரெண்டாவது வீட்டில் மீன ராசியில பயிற்சி இருக்கக்கூடிய ஒரு நாள்னால இந்த கும்பராசிக்காரங்க படிப்புல தெளிவான அமைப்பு கிடைக்க போகுது. ஒரு இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர், ஒரு புலனாய்வுத்துறை, ரகசியம் காக்கக்கூடியவங்க, அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலை வாய்ப்புக்கு இவங்க அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் வருது. ஏன்னா இந்த கும்பராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் பலமா இருக்கு. கும்பராசி சதய நட்சத்திரம், கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திர பாதங்களும் செவ்வாய், ராகு, குரு மூணு நட்சத்திரங்களும் பலமா இருக்கு. நீங்க அரசியல்ல பிரவேசிக்கலாம். ஏன்னா செவ்வாயும் பலமா இருக்கு, ராகுவும் பலமா இருக்கு, குருவும் பலமா இருக்கு. நிறைய படித்த ஜாதகம், ஒரு டீச்சர், ப்ரொஃபஸர், இந்த ஜாதகம்லாம் இவங்கள நிறையாவே இருப்பாங்க. ஆனால் இந்த கும்பராசிக்கு ஏழரை ரெண்டரை வருஷம் முடிஞ்சிருக்கு. இந்த ரெண்டரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்னே ரெண்டரை வருஷம் நீங்கள் துன்பம் தான் பட்டுக்கிட்டு இருக்கணும், பல கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துக்கிட்டு இருக்கணும். மனைவி கும்பராசியாக இருந்தால் கணவனோட அதிகமான சம்பளம் வாங்கணும். கணவனுக்கு கும்பராசியாக இருந்தால் மனைவி மேலே தேவையில்லாத ஒரு டிப்ரெஷன், தேவையில்லாத ஒரு பின் இன்னல்ல கொஞ்சம் வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும் நேரமும் உண்டு. ஏதாவது ஒரு சட்ட சிக்கலும் தேவையில்லாத ஒரு வழக்கையும் நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கணும். ஆனால் இப்போ ராசிக்கு இரண்டாவது வீடு மீன ராசியில குரு பகவான் பயிற்சிருக்கிறார். அந்த குரு பகவான் வீட்டில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பயிற்சி இருக்கு, ஏற்கனவே ராகு பகவானுடைய பயிற்சி இருக்கு. அப்போ இந்த கும்பராசியில ராகு பகவானுடைய நட்சத்திர பாதம் ஒன்று இருக்கிறனால உங்களுடைய சொத்து, தாயி தகப்பன் தாத்தாவுடைய சொத்து ஒரு லீகல் ஒபீனியன்ல வீணான ஒரு வழக்குகள்ல இருக்கும், நீங்க ஜெயிச்சிருவீங்க. வம்பு தும்பு வழக்குல ஏதாவது ஒரு நிலம் பிரச்சனை இருந்தா நீங்க ஜெயிச்சிருவீங்க. படிக்கிற பிள்ளைங்க நல்ல படிப்பு படிச்சு பெரிய லெவலுக்கு உச்ச நிலையில வரக்கூடிய டாக்டர்ஸ் நிறைய வரக்கூடிய தன்மை இந்த ஜாதகத்துக்கு உண்டு. லா படிக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் லா படிப்பீங்க, கரெக்டாக முடிச்சிருவீங்க. அந்த அஞ்சு வருஷம் லா படிப்பை முடிச்சு அந்த கருப்பு கோட்டை போடக்கூடிய தன்மை கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு.
ஏன்னா சனி பரமாத்மாவுடைய நட்சத்திர பாதமும் இருக்கு. உச்ச நிலையில உயர்ந்த நிலையில ரெண்டரை வருஷம் பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தமே காண முடியாது. அந்த மாதிரி துன்பப்பட்ட கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க வேண்டிய சனி பகவான் பெயர்ச்சி நேரம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். நல்ல ஒரு நிலையில வண்டி வாகனம் தோட்டம் துறவுகள் வாங்கி வாழ்க்கையை தெளிவாக வாழ போறீங்க. வேலை வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா குரு பகவானுடைய நட்சத்திரம் அங்க இருக்கு. கல்யாணம் காட்சிகள் நடக்காதவங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு குரு பகவானுடைய அமைப்பு இருக்கு. சனி பரமாத்மா ரெண்டாம் வீட்டில் போயிருக்கிறனால நீங்க கொஞ்சம் யோகக்காரு. ஆனா இந்த கும்பராசிக்காரங்க பண்ணக்கூடாத தவறு, தேவையில்லாம தன்னுடைய குடும்பத்துக்கு அகைன்ஸா தேவான தப்பான வழிகளில் போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அரசுக்கு பீடை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு, அரசு நம்ம மேல கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனையில நீங்க தான் ஆள்படுவீங்க. பணம் பற்றாக்குறையில திருடக்கூட செய்யலாம். பணம் காசுனால காசு வருதுங்கிட்டு கொலை களவு கூட செய்யலாம். அவாய்ட் பண்ணுங்க. நல்லா வரக்கூடிய நேரம். உண்ண உறங் உணவு உருக்கு உடுத்த உணி உடங்கு தூங்குறதுக்கு இடம் நல்லா கிடைக்கும். நிறையா சொத்து சேர்த்து தப்பான வழியில சொத்து சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அரசுக்கு பீடை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. பல கஷ்டங்களை அனுபவிப்பீங்க. சிறைவாசமே போகக்கூடிய ஒரு அமைப்பு கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. இருக்கிறத வச்சு சிறப்போட வாழுங்க. உயர்ந்த நிலைமையில தப்பான வழியில சம்பாதிக்கணுங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தா அதை இனிமே மாத்திக்கிங்க. ஏன்னா ராசி பகவான் சனி பகவான் உங்க வீட்டில இருந்து குரு பகவான் வீட்டுக்கு போயிட்டாரு. தப்பு பண்ணீங்கன்னா தண்டனை உறுதி. தப்பு பண்ணி தண்டனை வாங்கிட்டு பல நாள் சிறைவாசம் போயிட்டு திருந்தி வரனால அது பலன் கிடைக்காது. உங்க இமேஜ் ஃபால் ஆயிடும், ஸ்பாயில் ஆயிடும். இவள் நாளா இத்தனை வருஷமா இருந்த தன்மை போயிடும். தயவு செய்து குலதெய்வத்தை வழிபடுங்க. தன்னுடைய முன்னோர் வழிபாடை பண்ணுங்க. சனி பரமாத்மா என்னை விட்டு பிரிஞ்சிட்டீங்க, இனிமே எந்த குறையும் எனக்கு வரக்கூடாது, இருக்கிறத வச்சு நான் வாழ்ந்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய தன்மையை தெளிவு பண்ணுங்க. கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல நேரம், அகமகிழ்ந்து வாழக்கூடிய நேரம். கருத்துள்ள மனையில கலகங்கள் வந்துட்டு போயிருந்தா கூட கலகங்களை ஷார்ட் அவுட் பண்ணிட்டு சேர்ந்து வாழ பாருங்க. தப்பான எண்ணங்களை வச்சுக்காதீங்க. அற்புதமா வாழக்கூடிய தருணம் கும்பராசிக்கு. சூப்பரா இருப்பீங்க. சனி பகவானை தலை வணங்கி இந்த சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை உச்சமா உக்ரமா சொன்னீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு பலனை அள்ளி கொடுப்பார். ஒரு கைப்பிடி கொஞ்சமா சொல்லக்கூடிய தன்மையை கையில வச்சுக்குங்க. சொல்றான் சனி பகவானுடைய காரகத்தன்மையில குணம் அவர் சொல்லக்கூடிய ஸ்லோகம். கருப்பு எல்லை கையில வச்சுக்கிட்டு ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன். என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அப்படின்னு சனி பகவான அண்ணான்னு சொல்லி இந்த கருப்பு எல்லை உடம்பெல்லாம் இப்படி தடவி அப்படி கோயில் வாசல்ல போட்டாலோ கோயில் பக்கத்துல இருக்கிற மரத்துல போட்டாலோ சனி பகவானுடைய வீரிய பார்வை, கோப பார்வை, அண்ணான்னு கேட்டா சின் பெரிய பிரச்சனைய சின்னதாய் கொடுப்பார். கோர்ட்ல போயிட்டு டைவர்ஸ் ஆக வேண்டிய கேச்சு பிரச்சனைய பேச்சுவார்த்தையிலேயே தெளிவான ஒரு சேர்த்து வைப்பார். இப்படியாம்பட்ட தன்மை கூடியவர் சனி பகவான். ஒரு சில ராசிகளுக்கு சாதாரண அடிப்படை தொண்டனா இருக்கிறவன் உச்ச நிலையில அரசியல்ல பிரவேசமாகலாம். சாதாரண கோயம்பேடு மார்க்கெட்ல பூ, காய்கறி, பழம் விற்கிறவங்களுக்கு வியாபாரம் செழிச்சு உச்ச நிலைக்கு தன வரவு நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. காரு வண்டி ஓட்டுறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுத்து பதவி உயர்வாகி காசு பணம் உயர்ந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் சொல்லிட்டாவே அடிமட்ட வேலை, அடிமட்ட தொழில செய்யறவங்களுக்கு லாபகரமான ஒரு யோகங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. இதே ஜாதகத்துல உல்டாவா போகக்கூடிய பல ராசிகள் இருக்கு. அந்த ராசிகளுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய கெடு பலன் அரசியல்ல மூத்த அரசியல்வாதிகள், அது இந்த முதிர்ந்த அரசியல்வாதிகள், ஒரு குறிப்பிட்ட வயசு எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்க வேண்டிய அரசியல்வாதிகளுக்கு ஆகாது. கண்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், கஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இதே சொல்ல போனா கலைத்துறையில உச்ச நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கும் இந்த சனி பெயர்ச்சி ஆகாது. அப்ப மூத்த உச்ச தொழில இருக்கிறவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி ஆகாது. பல சாந்திகளை பல வழிமுறைகளை வழிபாடை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்க காப்பாத்திக்கலாம். சிவாய நம.